ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு தீபத் திருநாள். மன இருள் நீக்கி நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆன்ம ஒளியை கண்டு மகிழ்ந்து அதுதான் உண்மையான வாழ்க்கை அப்படின்னு இருள் நீக்கி ஒளி அளிக்கக்கூடிய அற்புதமான நாள். அப்போ நமக்குள்ள இருள் நீங்கினா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உள்ளம் அமைதியாக இருக்கும். இந்த உடல் ஆரோக்கியத்திற்கும் உள் அமைதிக்கும் நாம் செய்ய வேண்டியது நமது உடம்பில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களையும் சமமாக இயங்க வைக்கணும். இந்த உடல் பல மில்லியன் செல்களினால் ஆனது. ஒவ்வொரு செல்களையும் பஞ்சபூத தன்மைகள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், இந்த ஐந்து தன்மைகளும் இருக்கின்றன. இந்த ஐந்து தன்மைகளும் சரியான விகிதத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூத முத்திரைகளை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நிறைய முத்திரைகள் செய்ய முடியாட்டாலும் பரவாயில்ல, இந்த தீப ஒளி நாள் நல்ல நாளில் ஒரு சபதம் எடுத்து காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் இந்த பஞ்சபூதத்தையும் சமமாக இயங்க செய்யக்கூடிய ஐந்து விதமான முத்திரைகளை தினமும் பயிற்சி செய்யுங்கள். ராஜ உறுப்பான இதயம், இதய மேலுறை, நுரையீரல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை, கல்லீரல், மண்ணீரல் அனைத்துமே நல்ல சக்தி பற்றி இயங்கும். இந்த உடலை பாதுகாக்கக்கூடிய அற்புதமான மருந்து நமக்குள்ளே இருக்கின்றது. அதுதான் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணையாக ஆன்ம ஒளியாக ஐந்தாவது அடுக்கில் இருக்கின்றது. நாம் செய்கின்ற இந்த முத்திரைகள் ஒவ்வொன்றும் நமது உடலுக்கு புத்துணர்வை கொடுக்கின்றது. எந்த பகுதியில் பிராண ஆற்றல் குறைவாக இருக்கின்றதோ அந்த பகுதிக்கு நாம் செய்கின்ற முத்திரைகளின் மூலமாக பிராணசக்தி பாய்கின்றது. அப்போ இன்றைக்கு நாம் ஒரு அற்புதமான ஒரு பஞ்சபூத முத்திரைகளை செய்யும் பொழுது அதை சார்ந்த உள்ளுறுப்புகள் அனைத்திற்குமே நல்ல சக்தி கிடைக்கும். அப்போ இந்த பஞ்சபூத முத்திரைகளின் மூலமாக மன அழுத்தம் நீக்கப்படுகின்றது, இரத்த அழுத்தம் நீக்கப்படுகின்றது, மன அமைதி கிடைக்கின்றது. நீரிழிவு, மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி போன்ற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் முழுமையான ஒரு உடல் ஆரோக்கியமும் அமைதியும் நமக்குள் கிடைக்கின்றது. அப்போ நன்றாக யோசித்து பாருங்கள், உடலுக்கோர் மருந்து நல்ல உழைப்பு, உள்ளத்திற்கோர் மருந்து நல்ல நினைப்பு. இதான் சர்க்குரு சீரோபிக்ஷனுடைய அற்புதமான பொன்மொழி. இந்த உடல் சிறப்பாக இயங்குவதற்கு யோகாசனம், முத்திரைகள், உள்ளம் அமைதியாக நல்ல எண்ணத்தோடு இயங்குவதற்கு தியானம். அப்போ நாம் இந்த பஞ்சபூத முத்திரைகளையே ஒரு தியானமாக, ஒரு பிராணாயாமமாக, ஒரு மூச்சு பயிற்சியாக நாம் செய்ய இருக்கின்றோம். அப்போ இன்றைக்கு செய்யக்கூடிய இந்த நல்ல நாள் தீபாவளி நாளிலே ஒவ்வொருவரும் இந்த பஞ்சபூத முத்திரைகளை பயிற்சி செய்து வாழ்வில் ஆரோக்கியமாக வாழ்வோம் என்று சபதமிடுங்கள். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம்.
நேயர்களே, இப்போ நம்ம பஞ்சபூத முத்திரைகளாக பார்க்க போகிறோம். முதல் முத்திரை பிருத்திவி முத்திரை. இது நிலம் சார்ந்தது. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நிலம் சார்ந்த பிருத்திவி முத்திரை பண்ண போகிறோம். மோதிர விரல் பெருவிரல் நுனி, மற்ற விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. அதில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. மூச்சு உள்ளழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு லேசாக உள்ளே போயிடணும். இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். மற்றொரு மனம் அந்த விரல் நுனியில் சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதில் லயிக்கட்டும். இது நிலம் சார்ந்த உள்ளுறுப்புகளை சிறப்பாக இயங்கச் செய்கின்றது. ஸ்பிளீன் மண்ணீரல் நன்றாக இயங்கும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் பயிற்சி பண்ணிக்கோங்க. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த நீர் சார்ந்த ஒரு பயிற்சி பண்ண போகிறோம். வருண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மற்ற மூன்று விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. இது வருண முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. அந்த மூச்சு உள்ளழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போயிடணும். ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு மனம் உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். மற்றொரு மனம் அந்த விரல் நுனியில் சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம். அடுத்த மனம், அடுத்த உணர்வு மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இது நீர் சார்ந்த உள்ளுறுப்புகள், பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கும். சிறுநீரகம், சிறுநீரகப்பை நன்றாக இயங்கும். டயபெட்டிஸ், நீரிழிவு, சுகர் வராமல் வாழலாம். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் இரண்டு நிமிடங்கள் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நெருப்பு மூலகம் சூன்ய முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. அதனோட மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இது இதய வால்வுகள், இதயம் சார்ந்த உறுப்புகளை நன்றாக இயங்கச் செய்யும். இதய மேலூரை நன்றாக இயங்கும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து காற்று மூலகம் சின் முத்திரை பண்ண போகிறாங்க. ஆள்காட்டி விரல், பெருவிரல் நுனி. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். அந்த விரல் நுனியில் சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆகாய முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதே முத்திரையை வஜ்ராசனத்தில் பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டிக்கோங்க. ஒவ்வொரு காலாக மடித்துக் கொள்ளுங்கள். மாணவ செல்வங்கள், உடல் வளையும் தன்மை உள்ளவங்க ஈஸியாக வஜ்ராசனத்தில் பயிற்சி பண்ணிக்கலாம். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். பொறுமையாக கண்களை திறந்துக்கோங்க. முதல் மூலகம் நில மூலகம் பிரிதிவி முத்திரை. மோதிர விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நிலம் சார்ந்த உள்ளுறுப்புகள் நன்றாக இயங்கும். ஸ்பிளீன் மண்ணீரல் நன்றாக இயங்கும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீர் மூலகம் வருண முத்திரை. சுண்டு விரல், பெருவிரல் நுனி. பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கும். சுகர் கட்டுக்கோப்புக்கு வரும். சிறுநீரகம், சிறுநீரகப்பை நன்றாக இயங்கும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நெருப்பு மூலகம் சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. அதனோட மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ காற்று மூலகம் சின்முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ ஆகாயம், ஆகாயம் உலகத்துக்கு ஆகாய முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நேயர்களே, இன்றைய பரபரப்பான உலகில் நிறைய முத்திரைகள், நிறைய பயிற்சிகள் செய்ய முடியாதவர்கள், நேரம் இல்லாதவர்கள் தினமும் காலை எழுந்தவுடனே பல் விளக்கிட்டு காலை கடன்களை முடிச்சுட்டு கிழக்கு முகமாக காலை, மதியம், மாலை மேற்கு முகமாக இந்த ஐந்து பஞ்சபூத முத்திரைகளை இரண்டு இரண்டு நிமிடம் பயிற்சி பண்ணுங்க. பத்து நிமிடத்தில் அந்த பயிற்சியை முடிச்சிடலாம். உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். தீர்க்க முடியாத வியாதிகள்னு சொல்லக்கூடிய நீரிழிவு, மூட்டு வலி, இரத்த அழுத்தம், இந்த மாதிரி வியாதிகள்லாம் வராமல் பாதுகாக்கக்கூடிய கவச முத்திரைகள். மனிதனுடைய ஆயுள் காலம் நூற்றி இருபது வயது. இந்த தீப ஒளி நன்னாளில் ஒவ்வொருவரும் சபதம் எடுங்கள். முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இந்த பஞ்சபூத முத்திரைகளை தினமுமே பயிற்சி செய்யுங்க. உடலுக்கு ஒரு சரியான ஓய்வு கொடுத்துக்கோங்க. இரவு பத்து மணி முதல் காலை நான்கு மணி வரை ஆழ்ந்த நித்திரை இருக்கட்டும். உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பசிக்கும் பொழுது பசியறிந்து சாப்பிடுங்கள். திருப்தியான ஒரு வாழ்க்கையை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக ஒவ்வொருவருடைய ஆயுள் காலமும் நூற்றி இருபது வயது வரை நமது கடமைகளை நாமே செய்து கொண்டு சிறப்பாக வளமாக வாழலாம். அந்த ஒவ்வொரு உணர்வையும் யோகத்தந்தை பதஞ்சலி மகரிஷியும் சர்க்குரு சிரோபிக்ஷுவும் ஒவ்வொருவருக்கும் இந்த நன்னாள் முதல் தினமுமே இந்த பயிற்சிகளை செய்ய வேண்டும் என்ற உணர்வை கொடுத்து ஒவ்வொருவரும் பயிற்சி செய்து சிறப்பாக வளமாக வாழ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.